So
Just வீட்டில் சொன்னாங்க இந்த மாதிரி மீட் பண்ணுங்கன்னு.
yeah yeah same here. பார்த்தேன் உங்க company, salary, etcetera. But I don't know about you and you too don't know about me, right? நேர்ல பேசினா தானே தெரியும்.
Yeah.
Okay, fine, let me come to the point. எனக்கு ஓப்பனா பேசிதான் பழக்கம். So first of all, I don't trust guys. Just வீட்ல சொன்னதுக்காக வந்தேன். எனக்கு பிரேக்கப் ஆயிருக்கு. ஜஸ்ட் டைம் பீயிங்க்கு சும்மா ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்கான். And I've had pills to clean the stuff you know.
அட்ரா சக்க, ஓப்பனிங்கே கிளைமேக்ஸா?
What?
So இதுக்கு மேல பேச இன்ட்ரெஸ்ட் இருந்தா பேசலாம்.
No problem, go ahead. I am not a virgin or perfect guy too. எனக்கும் பிரேக்கப் ஆயிருக்கு and I have girl friends.
Cool. But இன்னொன்னு சொல்லிடுறேன், ரெண்டு பேருக்குமே பிரேக்கப் ஆயிருக்கு. நோ ப்ராப்ளம். ஃபிகர் ஷேப் நல்லா இருக்கு, கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைச்சா I have few conditions.
ம், இதுல கண்டிஷன்ஸ் வேறயா?
Oh, okay, go ahead.
First, இந்த வாடி போடி அதிகாரம் பண்றது, வீட்டு வேலை செய்யறது, சமைக்கிறது, இதெல்லாம் no way. Actually, I don't know to cook, and moreover, I don't have time for this stuff. I want to be a successful woman in my work because women are always equal to men. Equality, right?
Yeah yeah of course.
Second, since I'm also a public figure, N permission இல்லாம என் ஃபோன், லேப்டாப்லாம் யூஸே பண்ணக்கூடாது. அண்ட் என் சோஷியல் மீடியா பாஸ்வேர்ட் கேட்கவே கூடாது. Because அதை விட சீப்பான கேரக்டர் வேற எதுவுமே இல்லைன்னு நினைக்கிறேன். தேர்ட், எங்க போற, எப்போ வரலாம் கேட்க கூடாது. Because mostly after office I hang out with my boyfriends and parties. Fourth, கல்யாணம் பிரம்மாண்டமா இருக்கணும். And dowry no way. Fifth, இந்த மாமனார் மாமியார்லாம் செட்டே ஆகாது. கல்யாணம் ஆன உடனே தனி கொடுத்தணும். இந்த அபார்ட்மெண்ட்ல எல்லா அமினிட்டிஸும் இருக்கணும். Even if it's rental, I'll adjust, no problem. Sixth, இந்த குழந்தை கான்செப்ட்லாம் சான்ஸே இல்ல. பெத்து ஃபீட் பண்ணி க்ளீன் பண்றதெல்லாம் ஓ my God, நினைச்சாலே இரிட்டேட்டிங். அப்புறம் வேற என்ன? Did I miss something?
No, perfect.
Yes, இந்த கண்டிஷன்ஸ்லாம் ஓகேனா let's move on to the next step. இல்லைன்னா நோ இஷ்யூஸ்.
மொத்தத்துல செலவு பண்ற அல்ல கை வேணும். ம், எக்ஸ்கியூஸ், நீ பேசிட்டு இருக்க.
Hmm hmm actually I'm glad that you're too practical and you too came up with your own conditions. I like it. So okay சொல்கிறது மேட்டர் இல்லை, பட் எனக்கும் சில கண்டிஷன்ஸ் இருக்கு.
உனக்கெல்லாம் கண்டிஷன்ஸா?
Oh, okay, go ahead.
First, எனக்கும் இந்த டா யூஸ் பண்ணுறது, பெட் நேம்ஸ் வச்சு கூப்பிடுறது, I really hate those. And thank God you don't know to cook. எனக்கு கிச்சன் ரூம் செலவு மிச்சம். So you order, you pay, you eat. I order, I pay, I eat. Simple.
ம், என்ன இப்படி பேசுறான்?
What?
Second, I'm not on social media, so I don't know who you are. இந்த ப்ரொஃபைல் ஃபாலோ பண்ணுறது, ஃப்ளர்ட் பண்ணுறதுலாம் it's waste of time. I prefer female escorts. And as you said, என்னோட ஃபோன், லேப்டாப், சைக்கிள், பைக், கார்லாம் you are not supposed to use because they are like my brothers and I don't share those stuffs. So you're committing it's on your own. Third, எங்கே போகிற, எப்போ வரேன்லாம் கேட்கவே மாட்டேன். அண்ட் என்னையும் கேட்கக்கூடாது. அண்ட் முக்கியமாக என்னோட பெர்மிஷன் இல்லாமல் எனக்கு கால் பண்ணவே கூடாது unless it's emergency. You are just allowed to WhatsApp me, that's it. Because after office நானும் திடீர்னு லாங் டிரைவ், பார்ட்டி, கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ்னு போயிடுவேன். ஃபோர்த், கல்யாணம் பிரம்மாண்டமா? No way, because I don't want fuck my savings and I don't want dowry too. Just கோயில தான். உங்கள் சைடில் உங்கள் பேரண்ட்ஸ், என் சைடில் என் பேரண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்ச ரிங் நீங்கள் வாங்கிக்கணும், எனக்கு பிடிச்ச ரிங் நான் வாங்கிப்பேன். தாலி வேணும்னா பை that two. கட்டி வர்றேன், ரிங்கை மாத்திட்டு ஒரு ஃபோட்டோ, that's it. And தனி குடித்தனம், I am perfectly okay with that, but you have to share the advance, rent and maintenance. ஃப்ளாட்டுக்கு உங்கள் ஃபேமிலி சைடு யாரும் வரக்கூடாது, என் ஃபேமிலி சைடு யாரும் வரமாட்டாங்க. Friends, colleagues allowed. And ஃப்ளாட்டுக்கு எந்த திங்ஸ் வாங்கினாலும் ஷேர் பண்ணி தான் வாங்கணும். And your personal needs like accessories you have to buy on your own. And six, baby. எனக்கும் சுத்தமாக இன்ட்ரெஸ்ட் இல்லை, because already we are over population. இதில் நம்ம ஒன்று பெத்து. But sexual stuffs will be perfect and safe with condoms. அதுவும் ரெண்டு பேருக்குமே வேணும்னு மியூச்சுவலாக தோணா மட்டும்தான். அண்ட் இன்கேஸ் ஃபியூச்சரில் பேபி ஃபார்ம் ஆனா, ஏன்னா சொல்ல முடியாதுல்ல, யாருக்காவது ஒருத்தருக்கு சேஃப்டி இல்லாமல் பண்ணலான்னு தோணும். ஸோ அப்படி ஏதாவது பேபி ஃபார்ம் ஆனா you have to take pills like before. And ரொம்ப நேரம் பண்ணணும் ஆர் மல்டி டைம்ஸ் பண்ணணும் டில் your satisfaction அப்படின்னா I take pills, I'm okay with that. So these are all my conditions.
மொத்தத்துல செலவு இல்லாம ஃபிகர் வேணும்.
So if you are okay with this conditions, then let's move on to next step by making a fresh contract. And sorry, இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். இன்கேஸ் ஃபியூச்சரில் செட் ஆகல, பிரியணும்னு யாருக்காவது ஒருத்தருக்கு தோணாலும் இன்னொருத்தரை அக்செப்ட் பண்ணி சைன் பண்ணி ஆகணும். No claiming, no violence, no complaint legally on each other, even in social media. Just sign and goodbye. Because இதெல்லாம் தான் the real cheapest character I feel. And so சும்மா கண்டிஷன்ஸை பேசிட்டு கல்யாணம் பண்ணுறதெல்லாம் it's literally suicide you know.
I need some time. What do you call that contract?
Marriage or living together contract, whatever, but it's legal, which is safer for both the sides. Thanks.
Shall we move?
Yeah yeah let's go. Okay, I'll revert you.
Uh, Excuse me, ஒரு நிமிஷம். I paid mine, you pay yours.
Excuse me?
Ah?
You are talking about equality, right?
Yeah.
Then just be it.